Hi friends, welcome to trend option. பார்க்க போனால் புக் my ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னாவோட ராயன் திரைப்படம் ரெக்கார்ட் பிரேக்கிங் சம்பவம் பண்ணியிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட்ஸ் மேலே சோல்ட் அவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சோல்ட் அவுட் ஆன படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி, தமிழ், தெலுங்கு எல்லாத்துலேயும் சேர்த்து தமிழ் நல்ல தனுஷ்னா படத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் திரைப்படமாக வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட்ஸ் மொத்தமாக சோல்ட் அவுட் இருக்குது அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கும் கிட்டத்தட்ட ராயன் திரைப்படம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் டிக்கெட்ஸ் மேலே சோல்ட் அவுட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிலோ எயிட்டீன் ஏஜ் இருக்கவங்க ராயன் திரைப்படத்தை போய் பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படத்தை பார்க்கலாம். பட் பார்க்கறதுக்கு வந்து கூட யாராச்சும் கார்டியன் ஒருத்தவங்க வச்சுக்கோங்க. கார்டியன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் ஏஜ் இருக்கிறவங்க, டுவெண்ட்டி ஏஜ் இருக்கிறவங்க யாராச்சும் கூட வந்து வச்சுக்கோங்க. ஆனால் ஃபேமிலியாக போய் பார்க்குறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா கார்டியனோட போய் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. கார்டியன் இல்லாமல் தனியாக போய் கூட பார்க்கலாம். பட் ஆனால் ஏஜ் ஃபேக்டர் வந்து சொல்லாதீங்க. ஏஜ் மோஸ்ட்லி செக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பத்து வயசு பன்னெண்டு வயசு கிட்ட இருந்தால் தான் செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசு பையனாக இருந்தால் கூட நான் வந்து பதினெட்டு வயசு பையன் அப்படின்னு சொன்னால் கூட நம்புவாங்க நம்புவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுஷ் ராயன் திரைப்படம் வரதுக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. ஸோ சிறப்பான தரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அது வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் லைக் பண்ணுங்க. மகிழ்ச்சி.